உயிர் தமிழுக்கு மூவி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இன்றைய அரசியல் வந்து கண் முன்னாடி நிறுத்தியிருக்கு. நம்மளோட தமிழக மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். நம்ம ஒரு ஓட்டுக்கு வந்து காசு வாங்குறது எவ்வளோ ஒரு தப்புங்கிறதையும் சொல்லி அதுக்குள்ள இருக்கிற அரசியல் சூட்சமத்தை வந்து வெளியே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஸோ வியாபார நோக்கத்தோட இல்லாம மக்களுக்கு வந்து சென்றடையணுங்கிற ஒரு நோக்கத்துல வந்து இந்த டீம் படம் எடுத்திருக்காங்க. ஸோ ameer சாருக்கும் டைரக்டர் கம் ப்ரொடியூசருக்கும் என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். அண்ட் இந்த மக்கள் இந்த படத்தை எல்லா மக்களும் பார்க்கணுங்கிறது என்னோட விருப்பம். கம்பல்சரி எல்லாருமே பார்க்கணும் இந்த படம். அரசியல் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், எல்லாமே அரசியலும் வந்து நமக்கு எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். காயப்படுத்துறது ஒண்ணுமே இல்லையே, அரசியல் நடக்கிறது வந்து கண் முன்னால் நிறுத்தி இருக்கே, இதுதானே அரசியல், அதானே உண்மை. ameer சார் வந்து இவ்வளவு ஆக்ட் பண்ணுவாருங்கிறது நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவர் ஒரு டைரக்டரா அவர் ஒரு டேலண்டா பண்ற விஷயங்கள் வந்து பிடிக்கும். ஸோ லைட்டே இல்லாம வந்து நம்ம பருத்தி வீரன் படம் வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ அதில் மட்டும் டேலண்டா இல்லாம ஆக்டிங்லேயும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எடுத்திருக்காரு. ஸோ ஆக்டிங்ல வந்து அவரை ஸ்கோர் பண்ணிக்க முடியல. ஸோ அதுலேயும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்கிரிப்டும் நல்லா இருக்கு. சேம் டைம் வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தையும் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஆயிரம் முறை வந்து நன்றி சொல்லணும். ஸோ thank you. கண்டிப்பா இருக்கு, ஒரு கம்பேக் கொடுக்கும். ஸோ இதுக்கு அடுத்தது அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து கமிட் ஆகும். இதுக்கடுத்து நல்ல படங்களா கொடுக்கறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Chandini மேம்க்கு வந்து அங்கங்க சின்ன சின்னதா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபுல்ஃபில்லா கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் வந்து கிடைக்கல. ஒருவேளை இந்த கதைக்கு இவ்வளவுதான் தேவைங்கிறது வந்து டேரக்டர் வந்து யோசிச்சிருக்கலாம். பட் வந்து ரொமான்ஸோ வந்து லவ்வோ வந்து சொல்ற இடம் வந்து இது இல்லை இல்ல. ஒரு கதை வந்து எடுத்திருக்கிற கதைக்களம் நம்ம எதை வந்து சார்ந்து இருக்கு, அதை எதை நோக்கி போகுது, மக்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத வந்து ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கான ஒரு நோக்கமே தவிர ஹீரோயினுக்கோ இதுக்கோன்னா அதுக்கு ஒவ்வொரு படங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி படம் எடுத்துட மாட்டாங்க இல்லையா? இந்த படத்துக்கு இவ்வளவுதான் தேவை. ஸோ அது வந்து இருக்கு. ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு, ட்விஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லவ் ரொமான்ஸ் இதுதான் வந்து அரசியலுக்குள்ளார வந்துருக்குது. ஸோ அதாவது காதலுக்காக அரசியலுக்கு வராம அரசியலை காதல் பண்ணி அரசியலுக்கு வரணுங்கிறது என்னோட கருத்து. Thank you.
நல்லா இருக்கு சார். அதாவது ameer சாரை வந்து இயக்குனராக பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல நடிகனாகவும் பார்த்துருக்கோம். வட சென்னையெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த படத்தில் கதாநாயகனா பயங்கரமாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. ஃபுல் காமெடி பண்ணியிருக்காரு சார். அது சாதாரணமாக காமெடிங்கிறது எல்லாத்துக்கும் வராது. பட் ameer சார் ட்ரை பண்ணியிருக்காரு, நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்லாவே இருக்கு. அவர் காம்பினேஷனில் அண்ணாச்சிக்கு கரெக்டாக இருக்கட்டும், பின்னாடி அவர் கூட எல்லாமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோனி கூட நல்லா ரொம்ப நாள் கழிச்சு படம் வச்சு ரிலீஸ் ஆனால் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப அழகாக அவங்களோட ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆமாம் சார், ஃபுல்லாக அரசியல் தான். அரசியல் கலந்த காதல் கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் காதலை பேஸ் பண்ணி ஒரு அரசியல் கொண்டு போகிறாங்க. பட் நல்லா ஃபன்னாக இருக்குது, பார்க்க வேண்டிய பார்க்கலாம். என்டர்டைன்மெண்ட், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி தான். இல்லை, பொதுவாகவே எல்லாத்தையும் வச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ இப்போ இருக்கிற கட்சி எல்லாமே பாலிடிக்ஸை வந்து பாலிடிக்ஸை வச்சு ஒரு காமெடி ஒரு கலந்த ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம் சார். கேமரா ஒர்க்கு நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, சாங் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த சீசனுக்கு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படம்னா இந்த படத்தை கண்டிப்பாக சொல்லலாம்.
உயிர் தமிழுக்கு படம் பார்த்தேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா சிறப்பாக வந்திருக்கு. நல்ல படம்.
director ameer சாருக்கு வந்து ஒரு நடிகராக ஒரு மைல்கல்லாக அமையும் இந்த படம். வாழ்த்துக்கள். மற்றவங்களே ரொம்ப நல்லா நடிக்க வைக்கிறவர் இல்லையா, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவரை பற்றி சொல்றதுக்கெல்லாம் இப்போ என்ன இருக்கு, அவர் ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஒருத்தர், மற்றவங்கள ரொம்ப நல்லா பண்ண வைக்கக்கூடிய ஒருத்தர். அவருக்குள்ள அவ்வளோ இருக்கு, அது ஈஸியாக வெளில வந்துடும் இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா ப- ரொம்ப நல்லா ஒரு ஒரு புது டைரக்டருக்கான மாதிரி தெரியல, ஒரு ஒரு மெச்சூர்டான டைரக்ஷன் தெரியுது. எல்லாமே ஷார்ட்ஸு, சீன்ஸு எல்லாமே நம்ம டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கூட ameer சார் ஒரு பெரிய டீம் இல்லையா, நல்ல டீம் இல்லையா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. பொதுவாக சமுதாயத்தில் அரசியல் இருக்கிற ஒரு விஷயத்த அவங்க ப எடுத்திருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எடுத்திருக்காங்க. நல்லா நல்ல படம், நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஏ, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல படம் இது. அரசியல் அப்படின்னாலே பிரச்சனை தானே, அந்த பிரச்சனையில ரொம்ப அழகா வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டா ஒரு லவ்வோட ரொம்ப ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை உள்ள வச்சு ரொம்ப அழகா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ப்ளே பண்ணி ரொம்ப நல்லா முடிச்சிருக்காங்க. நல்ல படம். ஆக்சுவலாகவே இவ இவங்க வேற ஒரு கஞ்சா கருப்பு, இவர் சரவண சக்தி சாரு, அப்புறம் imman annachi, எல்லாமே ரொம்ப நல்லா ஒரு நல்ல டீம், ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவர் ameer சார்லாம் நல்ல ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், ரஜினி சார் பண்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. வித்யாசாகர் சார் ஆ ரொம்ப ரொம்ப ரெண்டு பேருக்கு நல்ல பேர் நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஒரு அது ரொம்ப முக்கியம். படம் பார்க்கும்போது அது வந்து நம்ம கனெக்ட், அது நம்மளால அக்செப்ட் பண்ணணும் ஒரு ஆடியன்ஸா. அந்த அளவுல ரெண்டு பேருக்குமான பேர் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அஹ் ரொம்ப அழகா இருக்கு, ரசிக்கிற அளவுக்கு இருக்கு.
உயிர் தமிழுக்கு உயிர் தமிழுக்கு ameer அண்ணன் நடித்த படம் AdhamBava இயக்கி தயாரிச்சிருக்காங்க. மிகவும் சிறந்த படம். ஒரு காதல் கதையை வந்து மிகவும் அழகான ஒரு அரசியல் பின்னணியோட அழகாக சொல்லியிருக்காங்க. உயிர் தமிழுக்கு கரெக்டான டைட்டில் அது. அந்த தமிழுக்காக அவர் என்ன, அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு பேர் தமிழை, அந்த பொண்ணுக்காக அவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்ற இதுதான் அந்த அரசியல் பின்னணியோட மிகவும் அழகாக சொல்லியிருக்காங்க. பாலமுரளியோட வர்மனோட பாலமுரளி வர்மனோட வசனம் வந்து மிகவும் அழகாக இருக்குது. அந்த அரசியல் கலந்த வசனம் மிகவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி வித்யாசாகரோட இசை, அவரோட பின்னணி இசை எல்லா படத்துலையும் நல்லா இருக்கும். இந்த படத்துலையும் இந்த காமெடி படத்துக்கு அழகாக பின்னணி இசை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு மெலோடி சாங் அவரோட படத்தில் எல்லா படத்துலையும் ஒரு மெலோடி பிச்சிருவார். அதே மாதிரி ஆஞ்சி ஆஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு கார்த்திக் பாடியிருக்காரு. அந்த சாங்கு மிகவும் நல்லா இருக்கு. இதை தயாரித்து இயக்கிய AdhamBava அவர்களுக்கும் படக்குழுவினருக்கும் அண்ணன் ameer அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you. எல்லாரும் தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள். நல்ல படம், அருமையான படம். தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அது சொல்லியிருக்காங்க, சமகாலத்தில் இருக்கிற எல்லா அரசியல் வா இவங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது தவிர்க்க முடியாது இல்லையா? அது சொல்லிதானே ஆகணும். ஒரு காமெடி படத்தில் இருக்கிற அரசியல் கதைகள் வந்துருச்சுன்னா ரியலாக நடக்கிற விஷயத்தை வச்சு தானே சொல்லணும். அது எல்லா காலகட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க. அமைதி பட அமைதி படையில் வந்து சத்யராஜ் அண்ணன், மணி அண்ணன் அந்த இது விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து சமகாலத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களெல்லாம் டச் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது தவறாக இல்லை, உண்மையை தானே சொல்லியிருக்காங்க, தப்பு ஒன்றும் இல்லையே, நடந்தது தானே சொல்லியிருக்காங்க, நடக்காத ஒன்றும் சொல்லலையே. ஸோ அதனால் அது ரசிக்கும்படியாக இருக்காது. அது வந்து மக்களுக்கு எரிச்சல் ஊட்டவோ ரசிகர்களுக்கு எரிச்சல் ஊட்டவோ அந்த மாதிரி அல்ல, ரசிக்கும்படியாக இருக்குது.
வணக்கம். ஆஹ் உயிர் தமிழுக்கு ஷோ வந்து பார்த்துட்டு வரோம். ஆஹ் படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அரசியல் பின்புலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நேசிக்கிற தமிழும் இருக்குது. அது இதில் ஹீரோயின் பேரும் தமிழ் அப்படிங்கிறதுனால டபுள் மீனிங்காக அதில் வந்து மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ameer சார் வந்து பொதுவாகவே இயக்குனர் இயக்குனராக வந்து ஒரு சம மாசான ஒரு டைரக்டர் அவர். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவர் வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுக்கான அந்த மாதிரி ஒரு பொதுவாகவே அவர் கொஞ்சம் ஹியூமர் சென்ஸு, ஒரு ஆக்ஷன், அவர் ஃபேஸே அப்படி தான் இருக்கும், அவர் பாடி லாங்குவேஜ் அப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கான படமாக வந்து அவருக்கு நல்லா தீனி போடுற மாதிரி இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் அதே மாதிரி அந்த ராஜன் கேரக்டரை பார்க்குற மாதிரி ஒரு சில சீன்ஸ்லாம் இருக்குது. இதில் இதில் வடசென்னையில் பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் படத்தில் பார்த்தோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ameer சாருக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ameer சார் மேலே சில தவறான வ- வதந்திகள், விமர்சனங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் சினிமாவில் தான் இருக்கேன். ஸோ ameer சாருக்கு ameer சாரை தெரிஞ்சவங்க, ameer சாரை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் வந்து அவருடைய கேரக்டர் நல்லா தெரியும். ஆஹ் அவர் தப்பான ஆள்லாம் கிடையாது. ரொம்ப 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 நல்ல மனுஷன், ரொம்ப நேர்மையான ஆள். அவருக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா அவர் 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 வாழ்க்கை முழுக்கவே நிறையா போராட்டங்களை ப்ரொடியூசராக வந்து இயக்குனராக நிறையா ஸ்- ஒவ்வொரு படத்துலையும் வந்து அவர் எடுத்த ராம் படமாக இருக்கட்டும், பருத்தி வீரனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவருடைய போராட்டங்கள் சா அவருடைய சொந்த வாழ்க்கையில் வந்து நிறையா போராட்டங்களை அனுபவிச்சு தான் அவர் வந்து ஒவ்வொரு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. ஸோ அது மாதிரி தான் வந்து அவருடைய பர்சனல் லைஃப்பும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலேருந்து மீண்டு வருவார். அதுக்கு இந்த படம் வந்து ஒரு வெற்றியாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும். பொதுவாகவே வந்து அரசியல் பே அதாவது எல்லாமே அரசியல் தானேங்க. இப்போ நாங்கள் சொல்லுவோம் பொதுவாகவே அரசியலை விட சினிமாவில் இருக்கிற அரசியல் வந்து பெரிய அரசியல், ஆக்சுவலாக ரொம்ப பெரிய அரசியல் அது வந்து. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து மொதல் அரசியலே சினிமா தான் நினைக்கிறேன், அப்புறம் தான் வந்து பொலிட்டிக்கலே. ஸோ அதனால் வந்து யா- யா இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே பேசலாம் இல்லையா, அவங்களோட உரிமைகளை அவங்களுடைய இது வந்து பேசுகிறாங்க. சென்சாரும் அதை வந்து சில விஷயங்களை அனுமதிக்கும், சில விஷயங்களை அனுமதிக்காது. ஸோ சென்சார் அனுமதித்த விஷயங்களை எவ்வளோ பேசணுமோ அதை வந்து டேரிங்காக பேசியிருக்காங்க. அது அதே மாதிரி ameer சார்லாம் இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டார். ஆக்சுவலாக வந்து அவரெல்லாம் யாருக்குமே பயப்பட மாட்டார். ஏன் ஏன் பயப்படணும்? ஆஹ் ஏதாவது தப்பு பண்ணிட்டு பொய் சொல்கிறவங்க தான் பயப்படுவாங்க. நேர்மையாக இருக்கிறவங்க ஏன் பயப்படணும்? அதுக்கிட்ட வந்து அது வந்து ameer சாருக்கு வந்து நாங்கள் நான் நான் சினிமாவுக்கு வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ameer சார்லாம் வந்து நீங்கள் சாதாரணமாலாம் அவரை வந்து மிரட்டி உட்கார வச்சிட முடியாது. அவர் எல்லாரையும் பார்த்துக்கிறாரு.
எல்லாமே அதான் சொல்கிறேன்ல, ameer சார் வந்து பொதுவாக ameer சார் வந்து நான் ameer சாருடைய ஃபர்ஸ்ட் படம் அவர் நடித்த படம் படம் பேர் மறந்துச்சு, அவர் ஹீரோவாக நடித்தது ஆ யோகி யோகி அதுலேயே வந்து நல்லா மாசாக ஒரு மாதிரி அதில் இறுக்கமாக பண்ணியிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா செம்ம, நான் ஏதோ சொன்னாங்க உண்மையாகவே அப்படி தான் இருக்குது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி செம்ம ஃபன்னாக பண்ணியிருக்காரு ameer சார் வந்து. என்ன கொஞ்சம் காலதாமதமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ameer சார் வந்து ஹீரோவாக இன்னும் வந்து அவர் வந்து பெரிய மாசான ஒரு இடத்துல இருந்திருப்பார். ஆக்சுவலாக இன்னும் வந்து ஒரு ஹீரோவாக வந்து ஒரு கதாநாயகனாக வந்து ஒரு ஒரு நல்ல இடத்துல பொசிஷனில் இருந்திருப்பார். கொஞ்சம் காலதாமதமாக வந்திருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, படம் வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க. எல்லாருமே பார்க்கலாம், ரசிக்கலாம்.